அம்மா காஃபி. ஆஃபீஸ் எப்படி இருந்துச்சு? பெருசா இருந்துச்சு. நான் சைஸை கேட்கல, எப்படி இருந்துச்சுன்னு கேட்குறேன். ஏன் நல்லா இருக்க? போகும்போதே வண்டி பஞ்சர். கரெக்டாக ராகு காலத்தில் ஆஃபீஸில் போய் என்ட்ரு ஆனேன். சுபம். ம் வாயை மூடு. என் மேனேஜர் இருக்காரே, இவளுக்குன்னா ரொம்ப மோசம். உனக்கு டஸ்ட் அலர்ஜி மாதிரி அவருக்கு லேடிஸ் அலர்ஜி. நரகம் காட்டிகிட்டு இருக்காரு. நல்லா இருக்கா? என்னது நரகம்? நரகம். எழுந்து வந்து அடி வாங்க போற நீ. ஏமா இவளை பெத்த? உன்னை பிடிக்காம தான். வாயை மூடிட்டு இரண்டி. இந்த வேலை செட் ஆகுதா பாரு, இல்ல வேலையை விட்டுடு. ஒரு நாள் வேலைக்கு போனாவே ஆஃபீஸ் பிடிக்கலன்னு விட்டுட்டுன்னு சொல்றீங்க. நான் வருஷம் ஃபுல்லாக காலேஜுக்கு போயிட்டு இருக்கேன். ஒரு நாள்லாம் படிப்பை விடுன்னு சொன்னியா நீ? நான் வந்து எதை விடணும் எதை வ- விடக்கூடாதுன்னு இப்போ ஆளை விடுமா, நான் போயிடுறேன். வீடியோ பிடிச்சிருக்கா? அப்போ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மோட்டிவேஷன் இல்லாமல் எங்களால் நிறைய வீடியோ கொண்டு வர முடியாது. Please subscribe and share, like. Okay, bye.